சோ இந்த பொண்ணோட வழக்கு இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல விசாரணைக்கு வந்துச்சு. சோ justice Anand venkatesh அவர்கள் தான் இதை விசாரிச்சாங்க. என்னன்னா அந்த எம்எல்ஏ மகன் வந்து ஏபி மூவ் பண்ணிருக்காரு முன்ஜாமீன். சோ அதன் அடிப்படையில ஜஸ்டிஸ் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்க சைடுல இருக்க எவிடன்ஸ், அவங்க தரப்பு நியாயத்தெல்லாம் கேட்டுட்டு, நீங்க ஏன் ஏபி மூவ் பண்றீங்க, நீங்க பெயில் வாங்குறதுக்கே நான் வந்து டைரக்ஷன் கொடுக்குறேன், அதாவது வந்து நீங்க முதன்மை நீதிமன்றம், மாவட்ட முதன்மை நீதிமன்றம் அல்லிக்குளம் அங்கேயே போய் வந்து நீங்க வந்து பெயில் வாங்கிக்கலாம், நீதிமன்றமும் வந்து சட்டத்தின் அடிப்படையில விசாரணை பண்ணி பெயில் கொடுக்கறதுக்கும் ஆணை பிறப்பிச்சிருக்காரு. சோ இவங்க அடுத்து ரெண்டு வாரத்துக்குள்ள பதினாலு நாளைக்கு வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க போலீஸ். சோ நீதிமன்றத்துல போய் ஆஜரானோடனே அவங்க வந்து பெயில் வாங்குறதுக்கு மூவ் பண்ணுவாங்க. அதுவும் பெயில் கிடைக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்க பக்கம் அவ்வளோ எவிடன்ஸ் சாட்சிகள் இருக்கு. ஸோ அவங்களே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கேக் கட் பண்ண மாதிரி வீடியோ, இவங்க கூட வெளியில போன வீடியோ, அந்த பொண்ணு வீட்டு சிறையில தான் இருந்த மாதிரி, வீட்டு வீட்லயே எங்க வச்சு அமைக்கி வச்சுட்டாங்க, வெளியவே விடலைன்னு சொன்னாங்க. இவங்க எங்க போனாலும் கார்ல கூட்டு போறாங்க, ஹோட்டலுக்கு போறாங்க, கேக் கட் பண்றாங்க, அந்த செயின் கொடுத்தது எல்லாமே தங்கத்துல செயின் கொடுத்தது உண்மை அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணே ஒத்துக்கிட்டாங்க. கையில கால்ல எல்லாம் காயம் இருக்கே ஏன்னு நீங்க கேட்பீங்க. சோ இந்த பொண்ணே ஒரு ஆடியோல சொல்றாங்க, இதையும் நீங்க கேட்டுக்கோங்க. நன்றி.
அவ கால்ல எரிச்சிருக்கா. அவ கால்ல வந்துட்டு ஏதோ ஒரு பையனோட பேர் போட்டுட்டு அதை வந்து எரிச்சிருக்காளாம். அது எனக்கும் தெரியாது. இப்ப லீனா சொன்னாங்க. இருக்கான்னு பாக்க சொல்லு உங்க அம்மா கிட்ட.
ஸ்கூல்ல இருக்கக்குள்ள பாதாம போட்டு பேர் போட்டாலாம் கட்டிக்க போறவங்க பேரு.
இல்ல நான் ஒரே வார்த்தை கேக்குறேன் மேம், என்னோட பர்சனல் மேட்டர் எதுக்கு மேம் உங்களுக்கு? நான் ஏதோ பண்றேன், கால்ல பேர் போடுறேன், பட்டு போடுறேன், அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நான் வேலை செய்ய போனா உங்களுக்கு வேலை மட்டும் தான் பாக்கணும் மேம்.